அதனாலதான் அந்த ஆத்மா அந்த பனிரெண்டு நாள் அந்த வீட்டுல இருக்குமா. பனிரெண்டாவது நாள் அந்த எல்லைக்கு எல்லையை நோக்கி நடக்க ஆரம்பிக்குமா. இப்படி நடக்கும்போது அந்த நமக்கெல்லாம் ஒரு வருடங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் கணக்கு. அப்ப நமக்கு ஒரு வருடங்கிறது ஒரு ஒரு நாளைக்கு வந்து நம்ம நடக்கக்கூடிய தூரம் எவ்வளவு தூரம் நடப்போம்? ஒரு குறிப்பிட்டு நடக்கணும்னா
இப்போல்லாம் நடக்கிறதே இல்லைல்ல, காடி மோட்ரு தான்.
அதான் போச்சு. இல்ல நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் நடப்பீங்க?
இங்கேருந்து தோ மந்திர் பாக்கலாம்.
கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா ஐயா அப்பா கால் வலிக்குது அப்படிம்போம். ஆனா நம்மளுடைய ஆத்மா போனதுக்கு அப்புறம், நம்ம உடம்பை விட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு நடக்கக்கூடிய தூரம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு காது தூரம் நடக்குதாம். அப்படின்னா ஒரு காதுனா ஒரு கிலோமீட்டர்னு அர்த்தம். இப்ப இருநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் நடக்கும். அப்படி நடந்து போனா தான் ஒரு ஒரு நரகத்தையா கடந்து போக முடியுமா? எண்பத்தி நாலு லட்சம் நரகலோகம், ஒரு ஜீவராசிக்கு ஒரு நரகமா. எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளுக்கு எண்பத்தி நாலு லட்சம் நரகலோகமா. அதுல இருபத்தி எட்டு நரகலோகம் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டதாம். அந்த இருபத்தி எட்டு நரகத்தை கடந்தா தான் அந்த ஆத்மா வந்து சொர்க்கத்துக்கு போகுதா நரகத்துக்கு போகுதான்னு சொல்லி அவர் நிர்ணயிப்பாராம் யமதர்ம ராஜா. அப்பதான் யமபட்டினத்தை போய் சேர முடியுமா? இதை நட